பஞ்ச பாண்டவர்கள் ஐவரில் ஒருவனாகிய வீமன் 1000 யானைகளில் பலம் ஒருங்கே பெற்றவன். பிறக்கும் போதே பெரும் பலத்துடன் விளங்கினான். ஒரு நாள் தாயான குந்தி தேவி கைப்பிள்ளையான வீமனை ஒரு பாறையில் நழுவ விட்டு விட்டாள். ஐயோ, குழந்தையின் உடல் நொறுங்கி போயிருக்குமே என்று அஞ்சி குழந்தையை எடுத்தாள். என்ன விந்தை, குழந்தை சிரித்துக் கொண்டிருந்தது. சிறு சிறு சிராய்வு கூட உடம்பில் இல்லை. ஆனால் அக்குழந்தை விழுந்த இடத்தில் பாறை குழி இருந்தது. வீமனின் உடல் வலிமையை காட்டுவதற்காக வழங்கப்பட்டு வரும் செவிவழி செய்தி இது. வீமன் உண்பதற்கு உணவு வண்டி வண்டியாக வேண்டும். பாகாசுரனுக்காக அனுப்பிய ஒரு வண்டி உணவை வீமன் ஒருவனே உண்டு விட்டான். பாகாசுரன் மிக வலிமை வாய்ந்த அரக்கன். தன் உணவை வீமன் உண்பதைக் கண்டான். சினம் கொண்டான். ஓடி வந்து வீமன் முதுகில் ஓங்கி ஒரு குத்து விட்டான். வீமன், அப்பாடா, உண்ட சோறு விக்கி இருந்தது, இப்போது உள்ளே இறங்கிவிட்டது என்றான். பல் தேய்க்கும் குச்சி முழு பனைமரத்தானாம். இவ்வாறு பல செய்திகள் மக்கள் வியந்து பேசுவதை இன்னும் காணலாம். பெருந்தீனியாக இருந்தாலும் வீமன் ஒழுக்கம் தவறாதவன், பக்தி நிரம்பியவன். ஆனால் பிறர் காணும்படி பூஜை, அர்ச்சனை, தியானம் ஏதும் செய்ய மாட்டான். அவன் பூசனை அனைத்துமே மானசீக பூசனையே. பஞ்சவரும் நாட்டினரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது வழக்கம். ஆனால் வீமனுக்கு எந்த விரதமும் ஒத்து வராது. ஏனெனில் விரதம் என்றால் பசி பொறுக்க வேண்டுமே. வீமன் விரதம் கடைபிடிக்காமை கண்டு அர்ச்சுனன் முதலியோர் அவனை ஏளனம் செய்வதுண்டு. உணவுண்ணவே நேரம் போதாது, அதனால் தான் வீமன் விரதம் கடைபிடிப்பதில்லை என்று அவர்கள் ஏளனத்துக்கு காரணம். இதை உணர்ந்த வீமன் தானும் ஏகாதசி விரதம் இருந்தே தீருவது என்று முடிவு செய்தான். தங்கள் மூதாதையாகிய வியாசக பகவானிடம் நான் விரதம் இருக்க வேண்டும், அதன் விதிமுறைகள் யாவை என்று கேட்டறிந்து கொண்டான். பசி பொறுக்க இயலாவிட்டால் என்ன செய்யலாம் என்பதை மறக்காமல் கேட்டுக்கொண்டான். பசி பொறுக்க இயலாவிட்டால் பால், பழம், கரும்பு முதலியவற்றை உண்ணலாம் என்றார் வியாசகர். ஏகாதசி என்று வீமன் விரதம் தொடங்கிவிட்டான். இச்செய்தி கண்டு நாட்டு மக்கள் எல்லாம் வியப்பெய்தினர். இவனாவது விரதம் இருப்பதாவது, இடையிலே விரதத்தை கைவிட்டு விடுவான் என்று சிலர் ஆறுடன் கூறினார். ஆனால் வீமன் பிறர் ஏளனத்தை பொருள்படுத்தவில்லை. விரதம் காலையில் தொடங்கியது. காலை மணி 10 ஆனது. வீமனுக்கு பசி பொறுக்க இயலவில்லை. கால் கைகள் அனைத்தும் சோர்ந்து போயின. கண் பஞ்சடைத்தது, காது அடைத்தது, பெருங்குடல் சிறுங்குடல் கவ்வத் தொடங்கியது. இந்நிலையில் வியாசகர் சொன்னபடி பால், பழம் முதலியவை உண்ணத் தொடங்கினான். அந்த ஒரு வேளை அவன் உண்ட உணவு அளவு எவ்வளவு தெரியுமா? ஏகாதசி புராணம் அந்த அளவை குறிப்பிடுகிறது. இனிய கதலி பழ குலைகள், ஈரைஞ்சு நூறும் எழில் பனசக கனி 1300 கட்டு கரும்பும் குலை இளநீர் தனி 1000 முன் அருந்தி மற்றும் பசிகள் தனியாய் புனித பசும்பால் நீர் அருந்தி போகாத உயிரை புறம் காத்தான். இப்பாடலே ஏகாதசி புராணம் காட்டும் உணவின் அளவு. இவற்றை பட்டியலிட்டு காண்போம். வாழைப்பழ குலைகள் 1000, பலாப்பழங்கள் 1000, கரும்பு கட்டுகள் 300, பெரிய இளநீர் குலைகள் 1000. இவை முதலில் காலை 10 மணிக்கு அருந்தியது மட்டும். இவ்வளவு உண்டும் வீமன் பசி அடங்கியதா? பசியை அதிகப்படுத்தியது. உடனே குடம் குடமாக பசுவின் பால் பருகிறான். அதன் பின் தண்ணீரில் பல குடங்கள் காலியாயின. இந்த உணவு அவன் உயிர் உடலை விட்டு புறம் சென்று விடாமல் ஓரளவு பாதுகாத்தது. இதேபோல் பலமுறை பால் பழம் அருந்தி அந்த விரதத்தை முடித்தான். வீமன் விரதம் இருந்த நாள் மாசி மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதேசி. ஆதலால் அந்த நாள் விம ஏகாதேசி என்றே வழங்கப்படலாயிற்று. இந்த கதைகளில் நீங்கள் தெரிஞ்சது என்ன? நாம் ஒவ்வொருத்தவங்களும் விரதம் இருக்கும்போது எவ்வளோ வந்து நம்ம வந்து கடவுளை வந்து பிரார்த்தனைகள் பண்ணி தான் விரதம் இருப்போம். அதை வந்து நாம் வந்து முன்னாடியே நம்மளுடைய இதிகாச கதைகளில் கூட இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கதைகள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அனைவருக்கும் நன்றி.